நாயகாரே நாயகாரே முந்தி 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 நாயகாரே நாயகாரே முருகனெல்லாம் முருகன் சரஸ்வதிய எம்பிறந்த ஈஸ்வரிய
ஆனா நாங்க அண்ணா இந்த பெரிய நந்தவியாளம்
அங்க அடர
நாங்க இந்த பேச திருமகமோ இங்க பேச திருமகமோ.
மைந்தம் பெரிய நாயகிகளே
ஆனா நாங்க
பேசாதிரு முகமே பேசாதிரு முகமே
அண்ணா இங்க சின்ன நந்தவியாளம்
அம்மா
நாங்க இங்க சிரிக்க திருமகமோ சிரிக்க திருமகமோ.
மைந்தஞ்சிரிக்காதிரு முகமோ
ஆமா
மைந்தஞ்சிரிக்காதிரு முகமோ
நாங்க எங்க கதவ தோறங்க
நங்கே
நானே இந்த அண்ணன் தங்காயம் வந்தானு போவோம் இளதங்காயம் வந்தானு போவோம்.
ஆமா நங்கை நங்காவே தோரங்க நங்கே
அடடா
நானும் கண்ணி வேணா வந்தேனுப்போ கண்ணி வேணா வந்தேனுப்போ.
இளநங்கைகளே
ஐயோ நங்கே
நீங்க அந்த கதை அங்க தோறங்க
நங்கைகளா
நான் இங்க தங்காலும் வந்தானு போவோம் எங்க தங்காலும் வந்தானு போவோம்.
நங்கை நந்தாலே வேறங்கோ நங்கே
நாங்க
உங்களுடைய தங்காலே வந்தெடுப்போம் தங்காலே வந்தெடுப்போம்.
நாங்க எங்க யானை நங்காட்டிட்டான்
ஐயோ நங்கைகளா
உங்களுக்கு ஒரு வயசா குறைஞ்சிடுமா ஏசை குறைஞ்சிடுமா.
ஐயோ நங்க என்ன ஏனு கேட்டுட்டா
ஆமா
உங்களுடைய இந்த ஏழு சோ குறைஞ்சிடுமோ ஏழு சோ குறைஞ்சிடுமோ. ஐயோ நங்கைகளா
நீ இந்த வாங்க கேட்டுட்டா
உங்களோட வாசல நிக்கிறனே
உங்களுக்கு ஒரு வச்சிரம் குறைஞ்சிடுமா எங்க வச்சிரம் குறைஞ்சிடுமா.
நாங்க என்ன வாங்கன்னு கேட்டுட்டா
நங்கைகளே
உங்களுடைய வச்சீரம் முதிருமா வச்சீரம் முதிருமா.
பிறந்தகருக்கான உத்தமா வத்தினதானே தனியருக்கு வாரியில நின்று நங்கே நங்கே என்று கூப்பிட்டு அழைக்கின்ற பொழுது முத்தாய் மகளாகி இருபது பேர்களும் பார்த்தார்கள்.
அடடா ஆமா அடடா ஆமா
ஏண்டி அக்கா என்னமோ நம்ம மாலைக்கு முன்பதாகத்தானே நொங்கு நொங்குன்னு கூப்பிடுறாங்களே.
ஏண்டி இதெல்லாம் இந்த கீழாத்து மேகாத்து அடிக்குதுடி.
ஓ ஆமா,
நொங்கெல்லாம் பூரா முத்தி கிடக்கு. நொங்கு இல்ல கம்முனு வேலை பாருடி.
என்னமே எனக்கு ஆ
ஏண்டி நாம நூத்து புழைக்கணும், ஒரு காலம் ஆகணும்.
வாழணும்
கொல்லகை ராட்டையும் குரங்காட்டும் பஞ்சு இருக்குது, தச்சங்கை ராட்டையும் தனிக்காட்டும் பஞ்சு நம்ம கிட்ட இருக்குது.
இருக்கிறது. ஆமா ஆமா.
ஏண்டி உனக்கு முடையா இருக்குது மூக்கறக்கு?
ஓ அடே, என்னதான் இருந்தாலும் அரண்மனைக்கு முன்பதாக கூப்பிடுற சத்தம் காது அடைச்சுக்குதடி.
உனக்கு காது கம்முனு செவிட்டு போட கம்முனு வேலை பாருடி.
அப்படியா?
ஆமா என்று சொல்லி இந்த நங்க முதலிகள் இப்படியா அத்தான் போட்டையா நங்க மதனைகள் தானே இப்படி யாராருக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. ஆமா. ஆஹா. சரி. ஆமா.
எங்கள் அங்காவருடைய பறக்க திருவான இருந்து வந்ததானே சாமி கூப்பிட்டு அழைத்தாரே அன்னையாரோ. ஐயோ நங்கே, ஐயோ நீங்க சின்ன கண்ணம் தேவிகாரா, சின்ன கண்ணம் தேவிகாரா. ஐயோ நங்க சிரிக்கா திருமுகம்மா, சிரிக்கா திருமுகம்மா. தேவிகளோ அங்க நீங்க பெரிய தேவிகளோ அங்க நீங்க வேதா திருமுகம்மா, வேதா திருமுகம்மா. அங்கே மலரிகாம். ஐயோ நங்கே எங்க மாநாட்டு மாளிகைக்குத்தானே கல்யாணமானது வண்ணி வந்தோம்.
ஆமா நாங்க ஆமா
ஐயோ எங்க சின்ன தேவியாம்
நாங்க
நங்கைகளான் என்ன சிரிக்கா திருமுகமாம், சிரிக்கா திருமுகமாம்.
அங்க
அம்மா
நாங்க ஆனைங்க சிரிக்கா திருமணமா.
நங்கை என்ற பெரிய கண்ணம் தேவியாம்.
ஆமா
ஐயோ நீங்க இந்த பேதா திருமுகமாம், பேதா திருமுகமாம்.
ஆமாம்.
நீங்க ஒரு பேச திருமணமா, நீங்க இந்த பேச திருமணமா.
ஐயோ நங்கே என்னன்னு சொன்னா பேய் கூட மனமிறங்குமே.
ஆமா. ஐயோ நாங்க
நான் எப்படி வந்தா அங்கே அங்கே கூப்பிடுறேன் அங்கே.
ஆமா.
ஐயோ நீங்க காலாவ தீரங்கம் அங்க காலாவ தீரங்கம் அங்கே.
சாமி அந்த கத்தாகி வந்தே அம்மா கத்தாகி வந்தே அம்மா
தீரங்கோ நங்க கதவ தீரங்கோ நங்க
ஆந்திரங்க அங்கே ஆந்திரங்க அங்கே
அந்த கட்டாழகே வந்தாலும் போ கட்டாழகே வந்தாலும் போ
அங்கே தாத்திரங்கம் அங்கே
தீரங்கோ நங்க
ஐயோ நானும் தங்காலும் வந்தேன் தங்காலும் வந்தேன்
தூரங்க நங்க தாள தீரங்கோ நங்க
ஆந்திரங்க அங்கே
தங்கால வந்தாலும் போ தங்கால வந்தாலும் போ.
ஐயோ அங்கே கதாவத்தீரங்கம் அங்கே நான் அந்த கண்ணை வென்னால் வந்தேருப்போம் நீங்க தாளத்தீரங்கம் அங்கே அம்மா அம்மா தங்காரி.
நங்கைகளா நங்கை அண்ணா வந்தேடுப்பா.
ஐயோ நங்கே நான் அந்த வளநாட்டு மகளிர் இடத்துலதானே.
ஆமா அடடா
ஐயோ நாளைக்கு உங்க வல்ல திங்க வல்ல
நங்கைகளா
உங்களிடத்திலே நான் உணர்த்த தூயில் கேட்க வல்லேன் உடுத்த தூயில் கேட்க வல்லேன்.
நங்கைகளே நடந்த ஓடத்த துயல் கேட்க வல்ல, உங்க இருபாதி பேர்கள் இருந்த ஓடத்த துயல் கேட்க வல்ல.
ஐயோ இந்த வாயே தீரந்தாலும்
ஏனுங்க நங்கைகளா?
நங்கைகளா உனக்கு வச்சிதங்கு உளுந்து விடுவாங்க வச்சிதங்கு உளுந்து விடுவாங்க.
அம்மா என்ன கூப்பிட்டா உங்களோட வச்சி தங்கோ வந்திடுமா, வச்சி தங்கோ வந்திடுமா.
நங்கைகளே
ஐயோ நங்கைகளா
ஐயோ எனக்கு ஏன ஏனே கேட்டாலும்
நங்கைகளா
நங்கைகளா உனக்கு ஏலசா குறைஞ்சு விடு ஏலசா குறைஞ்சு விடு
ஓரஞ்சி வீடு உங்க இருபாதி பேர்களோட ஏழு ஓரஞ்சி வீடு.
என்று ரங்கா உறவை அழுது புலம்புகின்ற பொழுது எங்க முத்தாய் பவலாய் இரண்டு பெண்களும் தானே.
ஐயோ ஆமா
அடிக்கா
ஓ முனி
ஏன் முனி
ஆமாண்டியோ இப்ப கொஞ்சம் எனக்கு தான் கேக்குது.
ஏண்டி என்னமா அப்படியே கம்முன்னு இருந்தா அப்புறம் அம்முனி மூணு அப்படிங்கிற
ஆமாண்டி இப்ப எனக்கு தான் கேக்குது என்னவோ.
ஏன்
இல்ல அரிய செவிட்டு கூட நொங்கு நொங்குன்னு கூப்பிடல, நங்க அங்கேன்னு கூப்பிடுறாங்க.
ஏண்டி நான் அப்படித்தானே சொன்னேன்.
ஏ நீ என்ன நொங்கு நொங்குன்னு நான் அதனால சொன்ன மேகாத்து காலம் நொங்கு முத்திருக்குன்னு சொன்னேன்.
அட ஓஹோ சரி சரி. ஏண்டி நாம மட்டும் கம்முனு நூறுன இப்ப நீ கம்முனு நூறு.
ஓய் அத கூப்பிடுறாங்க வார அப்புறம்.
அது கூப்பிடுற
கூப்பிடுற கோழிக்கு இந்த கூப்பிடுற சேவலுக்கு என்ன, கூப்பிடுற மணியாருக்கு என்று நம்ம வேலை பார்க்கலாம் என்ன சொல்ல தங்கா அவர்கள் மீண்டும் அழுத புலம்புறாங்க.
மணியார கண்ணா ஆமா. ஆஹா. ஆமா.
மணிகண்டா மணிகண்டா தங்கா உறவை அழுத புலம்புறாங்க.
சரி.
ஏண்டே ஏண்டி பாரதி, இப்படி யாரோ வந்து உழவும் வளைக்க அழுகிறாங்க, பாவை பார்த்துட்டு வரலாம் என்ன சொல்ல முத்தாரி பவனாய் இரண்டு பெண்களும் அப்ப ஒரு சீக்கிரமாக அந்த ஓட்டையை விட்டு வெளிப்பட்டு வந்துதானே எங்க தங்காய் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம்.
ஓ அழுகிறாங்க, பார்க்கலாம். ஆமா. வெண்டைக்காலம். ஆமா. ஆமா.
சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.